ஹலோ காய்ஸ், இப்போ நான் கென்ட்டில் வந்து ஒரு ரிவர் சைடுக்கு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட் தான் இந்த லொக்கேஷன் சொன்னான். இப்படி என் ஃப்ரெண்டை மீட் பண்ண தான் இங்கே வந்தேன் நான். ஸோ என் ஃப்ரெண்ட் வந்து ஒர்க்கில் இருக்கிறதால நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் சேர்ந்து இந்த லொக்கேஷனுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த லொக்கேஷன் வந்து நான் இங்கே இந்த போடுறேன், இந்த இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணி விடுறேன். ஸோ எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். நாங்கள் இங்கே சும்மா வந்து நாங்கள் என்ன என்ன பிளான் பண்ணுறோன்னு ஒன்றுமே தெரியாமல் சும்மா வலிக்கிட்டு வந்தது. முதல் காத் அங்கே வந்து இப்போ நான் ஃப்ரெண்டை மீட் பண்ணி வரைக்கும் வந்து காற்று ஒன்றுமே இல்லை, நல்ல வெதராக இருந்தது. இங்கே வந்து செம காற்று, அதெல்லாம் ஜக்கெட்டெல்லாம் போட்டு வந்திருக்கோம். ஏன்னா சரியாக குளிருது. ஸ்டில் ஜக்கெட் போட்டு போட்டிருந்தாலும் பயங்கரமாக குளிருது இந்த காற்றுக்கு. ஆனால் இந்த இடம் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதை தான் கட்டாயம் வீடியோ எடுப்போம் என்று சொல்லிட்டு தான் வலிக்கிறாங்க. வீடியோ எடுக்கிற பிளான்லேயும் அதில் சும்மா என் என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒர்க் முடியணும், அதுக்கு அதுக்காண்டி எங்கேயும் போவோம், அதை மட்டும் எங்கேயும் போயிட்டு வருவோம் தான் வலிக்கிறது. ஸோ இப்படி வந்திருக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குது. இன்னும் சும்மா என்ன எங்கே எங்கே போகிறோம்னே தெரியாது, சும்மா நடந்து போய்க்கொண்டிருக்கிறோம். ரிவருக்குன்னா வந்தாங்க. ஆனால் ஒரு ஒரு இடத்தை பார்த்தோம், வாக்கிங் பிளேஸ் மாதிரி இருந்துச்சு. சரி என்று போய்க்கொண்டிருக்கிறோம். போய் பார்ப்போம் என்ன இருக்குண்டு. ஏய், கடல் சிங்கம் எல்லாம் இருக்கா இங்கே? கிராஸ் ஸ்னேக் இருக்காம். ஸோ பார்க்கிங்கை பற்றி சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துல வந்து ரிங்கோண்ட பார்க்கிங் இருக்குது. இல்லாட்டி நீங்கள் கோயினில் வந்து பே பண்ணலாம். ரிங்கோ வந்து அவங்களோட வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் தந்துருக்காங்க. டுவெல் ஹவர்ஸ் பார்க்கிங் தான். டுவெல் ஹவர்ஸுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபிஃப்டி வந்து பே பண்ண சொல்லி. ஓகே, டூ பாயிண்ட் ஃபிஃப்டி தான். நாங்கள் இப்போ இப்போ கொஞ்ச நேரம் பார்க்க போனாலும் ஒன் ஹவரோ அது மோ மோர் தேன் ஒன் ஹவரோ நீங்கள் வந்து டூ பாயிண்ட் ஃபிஃப்டி தான் பே பண்ணணும். ஸோ ஓகே, நீங்கள் வந்து எப்படியோ கார்லாம் வரணும் இந்த ரோட்டில், கார் இல்லாமல் வர இல்லாது. ஏன்னா கொஞ்சம் சிட்டியை விட கொஞ்சம் தூரம் இது. லண்டன் லண்டனில் வந்து லண்டனில் இல்லை, மோஸ்ட்லியாக வந்து எல்லா சிட்டிஸ் இந்த மெயின் சிட்டிஸில் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இங்கேயும் டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகிறோம்னா போகலாம். ஸோ இது வந்து இப்போ Kent வந்து எனக்கு புதுசு, நான் நெடுலும் வாரையில். ஸோ அதால் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாது. அது மாதிரி ஓன் வெஹிக்கிள் இருக்கிறதால வந்து நாங்கள் வெஹிக்கிளே போவோம்னு வலிக்கிட்டாச்சு.
இதில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கிறத வந்து இருந்துச்சுன்னா நான் சர்ச் பண்ணி இந்த வீடியோவில் நான் அட்ரஸ் பண்ணி விடுறேன். அப்படி இருந்துச்சுண்டா. அப்படி இல்லாட்டிக்கு வந்து கட்டாயம் நாங்கள் கார்லாம் வரணும். எனக்குன்னா காரில் வரதான் பெஸ்ட். ஏன்னா நாங்கள் அப்படி காரில், ஏன்னா உள்ளுக்கு வந்து கூட தூரம் உள்ளுக்கு வரணும், அதுக்கு வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே இல்லை. ஸோ காரில் வரதான் இதுக்கு பெஸ்ட். நான் கணக்கு பெஞ்ச் இருக்குது இங்கே. இந்த இந்த இடத்துல வந்து நான் மீன்ஸ் பெஞ்ச் மீன் இருக்கிற இடங்கள் வந்து கணக்கு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு ஒரு நேம் போட்டு வச்சுருக்காங்க. மேபி நான் யோசிக்கிறேன் வந்து ஒவ்வொரு ஆட்கள் வந்து அவங்களோட ஞாபகார்த்தமாக இங்கே வாங்கி கொடுத்ததோ இல்லாட்டி அவங்க ப்ளேஸ் பண்ணதோ தெரியலை. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேர் என்னென்னு சொல்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படி தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இல்லாட்டிக்கு பிரதரோ தெரியலை. Sid Armstrong Armstrong and Kevin Armstrong இருக்குது. ஸோ மேப்பில் வந்து நாங்கள் ஒரு இடம் பார்த்தோம், ஒரு தீவு மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த தீவுக்கு தான் போய் பார்ப்போம் என்ன இருக்குது அங்கே. அங்கேயும் நார்மலாக அப்படி வாக்கிங் பிளேஸாக இருக்கும். ஆனால் அங்கேருந்து அந்த ரிவர் வந்து கொஞ்சமாவது நல்லா இருக்கும், வடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டவா போய் பார்க்கலாம் வேண்டாம். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் மேபி சம்மர் சம்மர் வர்றதுனால வந்து இதுக்கெல்லாம் தண்ணி இல்லை பக்கத்தில். ஸோ நாங்கள் வந்து அதுக்கு பக்கத்தில் போய் பார்க்கலாம் இருந்தது. ஸோ இப்போ வந்து அந்த தீவில் போய் பார்ப்போம் பக்கத்தில். ஏன்னா அந்த தீவு வந்து சுள்ள சுற்றி வர வந்து தண்ணியால் தான் கவர் பண்ணியிருக்கு. ஸோ போய் பார்ப்போம் இருக்கணும், அங்கே போய் பார்க்கலாம். அந்த தீவுக்கு போகலாம்னு இருந்தது. பட் ஆனால் வந்து எங்களோட இந்த பிளேஸ் வந்து ஏர்ல் ரிவரை வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ ஸோ அதால் வந்து நாங்கள் புக் பண்ண இது வந்து பார்க்கிங் இது வந்து இன்னும் செவன் எயிட்டீன் மினிட்ஸோட வந்து முடிய போகுது. ஸோ இப்போயே நாங்கள் கிளம்போனோம் நாங்கள். ஸோ நாங்கள் வலிக்கிறோம் இங்கே இது. ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. இதில் உண்மையாக சத்தியமாக பெருசாக ஒன்றும் இல்லை. சும்மா இப்போ இங்கே கென்ட்டுக்கு வந்தீங்கண்டா, இது வேறு எதுவும் ரீசனுக்காண்டி வந்தீங்கண்டா இங்கே வந்து இப்போ ஒரு எங்கேயாவது போய் ஒரு என்னென்னு சொல்கிறது, இயற்கையை பார்த்து கொண்டு நடக்கணும் அப்படின்டா நீங்கள் இங்கே வந்து நடக்கலாம். ஏன்டா இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, நல்ல குவாய்ட்டான பிளேஸாக இருக்குது. இன்றைக்கு காற்றா இருக்குது, வளமையாக காற்று இருக்கும் போது தெரியலை. மேபி இப்படி ரிவர் இருக்கிறதால சம்டைம்ஸ் வந்து காற்றா இருக்கலாம். சில வேளை இன்றைக்கு மட்டும்தான் இப்படி தெரியலை. ஆனால் காற்று இல்லாட்டிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பிளேஸ். இன்றைக்கு குளிர குளிருது. மேபி சம்மர் டைம் ஆனோன்னு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். விருப்பம்ண்டா இப்படி வந்து நடந்து நடந்து போகிறதுக்கு, சும்மா நடந்து ஹேர் டைம் வந்து காய்ச்சிட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு பிளேஸ்.